அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை பார்க்கலாமா? இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லட்சுமி பிரியா அதாவது காவேரி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதாவது காட்டன் சாரீ இனிமேல் அவங்க வந்து சாரீ தான் வந்து மகாநதியில் போட போகிறாங்களாம். எல்லாருமே நிறைய பேர் நம்ம கேட்டுட்டு இருந்தாங்க, அதான் ஃபேன்ஸ் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தது தான், இவங்க ஏன் சாரியே போடக்கூடாது அப்படின்னு. சுடிதார்லேயும் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ சாரியில் அதாவது அஞ்சாவது மாதம் வளைகாப்பு பூ வச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறமாவே வந்து அவங்க சேரீயில் தான் இருக்காங்க. அது அவங்க இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது அவங்களுக்குமே. அதனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாம் காட்டன் சாரீ இருந்தால் எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் காவேரி சாரியில் தான் வருவாங்க அப்படின்றத இப்போ வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? நல்ல நல்ல புட்டிக்லாம் இருந்ததுன்னா, நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ்ஸு காட்டனில் சேரீ இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து காட்டுங்க, அவங்க வந்து எடுப்பாங்க. சரிங்களா? இனிமேல் வந்து காவேரியை நம்ம புடவையில் பார்க்கலாம். இனிமேல் புடவையில் ஒன் அண்ட் ஒன்லி புடவையில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. காவேரி புடவையில் வரும்போது நல்லா ஹைட்டாக தெரியுறாங்க, விஜய்க்கு ஈக்குவலாக தெரியுறாங்க. சுடியில் இருக்கும்போது, சுடிதாரில் இருக்கும்போது குட்டையாக தான் தெரிஞ்சாங்க. ஆனால் இனிமேல் அவங்க சேரீயில் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் என்னோடய கருத்தும். அவங்களும் அதை தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. சூப்பரில் செம்ம அப்டேட்டுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.